அரசியல் என்பது அன்றாடம் நாம் படித்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு பாடம் இந்த தேசத்தின் பெயர் தாய்நாடு பேசும் மொழிய தாய்மொழின்னு சொல்வோம் ஓடும் நதிக்கெல்லாம் பெண்களின் பெயர்கள் தெய்வங்களில் பாதி பெண்கள் சொல்ல பெண்கள் அத்தனை பெருமை தெய்வங்கள் அப்படிப்பட்ட இந்த அப்படிப்பட்ட இந்த நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது நம்முடைய தாய் தமிழ் மண்ணில் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய பாதுகாப்பு அவர்களிடம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா இதோ இந்த மேடையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் அண்ணன் சிடிஆர் டி ஆர் நிர்மல்குமார் அவர்கள் ஒரு அரங்கம் நிறைந்த கரவளையோடு பேச வருகிறார் வருக வருக சிறப்பு மிக்க செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை புரிந்து தலைமையேற்று இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களே மற்றும் இங்கே மேடையில் இருக்கும் அனைத்து மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் ஒரு கட்சியின் ஆணிவேராக இருக்கும் ஒன்றியம் நகர பேரூர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளுடைய கட்சி தொடங்கப்பட்ட பிறகு சந்திக்க போகும் முதல் தேர்தல் இந்த முதல் தேர்தலுக்கான செயல்வேறு கூட்டத்திற்கு இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமாக இருக்கும் எப்படி எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்ச ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கருணம் அமைஞ்சதோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறில் ஆட்சியை மாற்றம் நடக்கப் போகிறது அதுவும் வரலாற்றில் அடுத்த நூறு வருடங்களுக்கு பதிய போகும் ஒரு தேர்தலாக அந்த தேர்தலுக்கான செயல்விலர் கூட்டமாக இது இருக்கப் இந்த தயாரிப்பு பணிகள் கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக நம்ம நடந்துட்டு வருது இதில் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கிளைகளை வெற்றிகரமாக ரீஸ்ட்ரக்சரிங் பண்ண ஒரே கட்சி நம்மளதான் இருக்கும் ஏன்னா அது ஒரு வருடத்தில் பல கட்டங்களில் பொதுச் செயலாளர் மற்றும் இங்க இருக்க மாவட்ட செயலாளர் அனைவரும் உங்க எல்லாருக்கும் தெரியும் கட்சியுடைய கிளைக்கழகத்தை பிரித்து ரீஸ்ட்ரக்சரிங் பண்ற பணிகள்ல மிகவும் கடினமான பணிகள்ல மூன்று மாதங்களில் வெற்றிகரமாக முடிச்ச ஒரே கட்சி நம்ம தான் அதில் நிறைய பேர் வந்து என்ன இப்போ கிளையை பிரிச்சிட்டோம் அதை உடனே என்னுடைய கிளையை ரெண்டாக பிரிக்கப்பட்டதுன்னு கண்டிப்பாக தேர்தல் பணிக்காக நீங்கள் அனைவரும் செய்த பணி இந்த க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றிகரமாக எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுன்னு பாருங்கள் ஒரு தேர்தலில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம மக்களை எப்படி சந்திக்க போகிறோன்ற தான் நம்ம கட்சிக்கு இருக்கிறதுலே சுலபமான பணி அது ஒன்று தான் ஏன்னா நீங்கள் பல தேர்தல்களில் பார்த்துருப்பீங்க ஒரு வேட்பாளர் போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே தயாரிப்பு பணிகள் நடந்துடும் இப்போ உங்களுடைய தெருவில் ஒரு வேட்பாளர் வர்றாருன்னா முதல்ல அந்த கட்சி திமுகவோ அதிமுக அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் போய் நிற்பார்கள் அங்கே இருக்கிற எல்லாரையும் தயார் பண்ணுவார்கள் எந்த வீட்லேயும் வரவேற்பு இருக்காது நீங்கள் அந்த வீட்டு ஓனர் கதவை திறந்துக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போட்டு வச்சுருப்பாங்க அங்கே ரெண்டு பேர் அந்த வீட்டு ஓனருக்கு தெரியாம வரவேற்பு கொடுப்பார்கள் அனைத்தையும் ஒரு ஒரு செட்டப்பாக ஒரு நாடகமாக ஒவ்வொரு தெருவிலும் ஒரு வேட்பாளருக்கு வய வ வரவேற்பு தயாரிப்புகளையே ஒவ்வொரு கட்சியும் நாடகமாக செய்து வரும் தான் இந்த தேர்தலில் இதுவரைக்கும் இருபது முப்பது ஆண்டுகளாக நம்ம எல்லாம் பார்த்துட்டு வரோம் ஆனால் நீங்கள் களத்திற்கு போறப்ப ஒவ்வொரு வீட்டிலும் உங்களை வாழ்த்தி வரவேற்பார் மற்ற கட்சிக்கெல்லாம் எது கஷ்டமான பணியோ அது ரொம்ப சுலபமா பணியா அது ஒன்றும் இல்லை நம்மளுடைய தலைவர் ஒருத்தருக்காக மட்டும்தான் இப்ப மேடையில் எல்லாரும் பேசினாங்க வியந்து பேசினாங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசினார்கள் அண்ணன் அனைவரும் பேசினார்கள் என்ன சொன்ன ஒரே விஷயம் அனைவருடைய வாழ்நாளிலும் இப்படி ஒரு சூழ்நிலை இப்படி ஒரு தலைவருக்கு கொடுக்கும் வரவேற்பு நாங்கள் யாரும் பார்த்ததே கிடையாது இது முற்றிலும் உண்மை ஏன்னா இது களத்தில் நின்று பணியாற்ற போற ஏன்னா தான் களத்தில் நின்று தேர்தலை நடத்த போறவர்கள் நீங்கள் மட்டும்தான் ஏன்னா மாநிலத்திலிருந்து மாவட்டத்திற்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் மாவட்டத்திலிருந்து ஒன்றிய நகர கழக செயலர் உங்களுக்கு தான் வரும் நீங்க தான் களத்தில் நின்று தேர்தலை சந்தித்து தேர்தலை முடிக்க தான் கட்சியோட அடிமட்ட பேஸு தான் செயல் வீரர்கள் தான் தேர்தலை சந்திக்க போறீங்க நீங்க தான் மக்களையும் சந்திக்க போறீங்க உங்களுக்கு தெரியும் களம் எப்படி இருக்குன்னு எந்த தயக்கமும் வேண்டாம் நிறைய பேர் என்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப என்னென்ன எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு எந்த தயக்கமும் வேண்டாம் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் சமீபத்தில் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு அப்போ என்கிட்ட கேட்டாரு எவ்வளவுங்க நீங்கள் ஓட்டு வாங்குவீங்கன்னு நான் அவர்கிட்டயே திரும்ப கேட்டேன் எத்தனை ஓட்டு எங்களுக்கு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அன்று அவர் சொன்னாரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்னு சரி எத்தனை ரேஷன் கார்டு இருக்கு தமிழகத்தில் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு ரேஷன் கார்டு இருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு சரி ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை கழிச்சிருங்க ரெண்டு கோடி வீட்டில் ஒரு ஓட்டு விழுந்தால் எவ்வளவுன்னு கேட்டேன் அதுவே நாற்பது சதவீதத்தை கடந்து விட்டது சூழ்நிலையிலே நாற்பது சதவீதத்தை நம்ம கடந்து விட்டோம் யாரு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு நபர் திமுகவை சார்ந்த ஒரு நபர் அவர் திமுகவுக்கு வேலை செய்யும் ஒரு நபர் தற்செயலாக ஏர்போர்ட்ல பார்த்தப்ப கேட்ட கேள்வி ரியாலிட்டி தெரியாம எதிர்கட்சிகள் இருக்கிறார்கள் மற்ற கட்சிகள் இருக்கிறார் ஆனால் உங்களுக்கு தெரியும் உண்மை என்னவென்று ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க முக்கியமாக பெண்கள் கடந்து வர பாதைகள் ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் முக்கியமா ஒவ்வொரு இல்லத்திலும் முன்னாடியெல்லாம் ஸ்கூல்ல பசங்க படிக்க போனாங்கன்னா படிச்சு முடிச்சிட்டு அவன் எப்போ காலேஜில் போவான் வேலையை முடிப்பான் அவனுக்கு எப்போ வேலை வேலைக்கு வாங்கி கொடுக்குன்னு இருப்பாங்க ஆனால் இன்று ஐந்தாவது மேலே படிக்கிற பசங்களை பார்த்து பயப்படும் பெற்றோர் ஏனால் போதை பழக்கம் சமீபத்தில் ஒரு அரசு பள்ளிக்கு நீங்களும் உங்களுடைய பகுதியில் இருக்கிற அரசு பள்ளிகளில் இல்லை மற்ற பள்ளிகளில் இருக்கிற ஒரு ரெஸ்ட் ரூம்ல போய் பாருங்க எல்லா இடத்துலையும் மேலே வந்து ஒரு சின்னதாக ஒட்டி இருக்கு என்னன்னு கேட்டால் அதாங்க கூலிப்புங்கிறாங்க அது என்னதுங்க கூலிப்புன்னா இது ஒரு குட்கால ஒரு வகையாம் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது இதே குட்காவை கொண்டு சட்டசபையில் போய் அப்போது பேசியவர் இந்த அஞ்சு வருடமா குட்காவை ஒரு ஒரு நொடி கூட கட்டுப்படுத்தவில்லை ஆனால் இன்று பள்ளிகள் வரை குட்காக்கள் புழக்கத்தில் அதிகமாக இருக்குது அப்போ பெற்றோருக்கு ஒரு பெண்களுக்கு வீட்டில் இருக்கவங்களும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் பசங்களை வெளியில் அனுப்பிட்டு போறோம் அவன் எப்படி வருவான் தெரியாமல் பயந்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு மத்தியில் இன்று ஆட்சி மாற்றம் ஏன் வர வேண்டும் என்பதை அனைவரும் அனைத்து தர மக்களும் தெளிவாக இருக்கிறால் என்னென்ன அவங்களுக்கு தேவைன்னு சொல் முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பும் தேவை அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரமும் தேவை எதனாலன்னா நடுத்தரவர்கல் ஏழை எளிய பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்வா வாழ்வாதாரங்களை கொடுத்துட்டு இருந்தது வந்து அரசு நிறுவனங்களில் கேட்கும் வேலைகள் தான் கடந்த அஞ்சு வருஷத்தில் எத்தனை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு இவர்கள் வர்றப்ப இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்துச்சு இப்போ வரைக்கும் எதுவுமே நிரப்பலை இப்போ கடைசியாக ரெண்டாயிரம் பேர்கிட்ட வேலை வாய்ப்புகள் கொடுத்துக்கப்பட்டிருக்கு நம்ம இருந்த ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு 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 ஆசிரியராக இருப்பார் இல்லையென்றால் வேறு ஏதாவது செவிலியர்களாக இருப்பால் பெண்களுக்கு அனைவருக்கும் ஏதாவது ஒரு வேலை அரசு வேலையில் கொடுக்கப்பட்டிருக்கும் என்ன வாழ்வாதாரங்கள் அவர்களுக்கு வாழ்வை மேம்படுத்த என்ன வாழ்வாதாரங்கள் இருக்கும் ஒன்றுமில்லை சுகாதார பணியாளர்கள் சென்னையில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிய சுகாதார பணியாளர்கள் அந்த பெண்களையெல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருடம் அவர்களுடைய உழைப்பை மொத்தமாக உறிஞ்சி விட்டு இன்று அவர்களை தூக்கி வெளியே அனுப்பி ஒரு தனியார் கம்பெனி கொடுத்துட்டாங்க ஒன்றும் இல்லை நீங்கள் வேஸ்ட்டு மேனேஜ்மெண்ட்டை தனியாருக்கு கொடுங்க இங்கே இருக்கிற பணியாளர்கள் நம்ம பணியாளர்கள் தானே அவங்க நமக்காக தானே பத்து பதினஞ்சு வருஷமாக வேலையாட்டு வேலை பார்த்து அவங்களுடைய மொத்த உழைப்பையும் கொடுத்தார்கள் அவர்களை தூக்கி வெளியே போட வேண்டிய அவசியம் என்ன வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நீங்கள் கொடுங்க திடப்பொருளே நீங்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் பிரித்து மேனேஜ் பண்ணுறதுக்கு தனியாருக்கு கொடுங்க நீங்கள் ஏன் வேலை பார்த்த வேலையாட்களே வெளியே கொடுங்க அப்போ அவங்க ஒரு தனியார் கம்பெனி வந்தால் அவர் என்ன செய்வார்கள் அவர்கள் வேறு மாநிலத்திலேருந்து வேறு இடத்துலேருந்து ஒரு சீப்பான லேபரை கொண்டு வந்து கம்மியாக கம்மியான செலவுக்கு கம்மியான ஒரு வேலைவாய்ப்புக்கு கொண்டு வந்து இங்கே இருக்கிற பணியாளரை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க இதுதான் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய முதலீடுகளா வெளிநாட்டிலேருந்து லட்சக்கணக்கான கோடி முதலீடு முதலீடுன்னு சொல்லி ஒரு வேலைவாய்ப்பும் கொடுக்கவில்லை இங்கே சாதாரணமாக மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்த எந்த வாய்ப்புகளும் கொடுக்கவும் இல்லை நம்மகிட்ட பொதுவாக நீங்கள் எல்லாம் கலத்துட்டு போகிறப்ப நீங்கள் பொதுவாக நம்மகிட்ட எல்லா பேசுறது எந்த விதத்திலும் நீங்கள் எதுலையும் வந்து இந்த உங்கள் கட்சியில் வந்து நீங்கள் எப்படி சீனியர்ஸை வச்சு எப்படி மேனேஜ் பண்ண போகிறீங்க எப்படி சீனியர்ஸ் இல்லையே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு நண்பர்களே நீங்கள் எதுக்கும் கவரலையே பட வேண்டாம் நம்ம கட்சியில் நீங்கள் எல்லாம் பொதுமக்களை சந்திக்கும் பொழுது ஒரே ஒரு உதாரணம் சொல்லிக் கொள்கிறோம் இன்றைக்கி இருக்கிற திமுகவில் ஒரு பெரிய சீனியர்னு யாராவது சொன்னீங்கன்னா ஒரு ஒருத்தரை சொல்லிக்கலாம் திரு கே நேரு இருக்கிறார் அவருடைய எண்பத்தி ஒம்போதுலேருந்து அவர் எம்எல்ஏவாக இருக்கார்னு நினைக்கிறேன் எண்பத்தி ஒன்றுலேருந்து அஞ்சு தடவை எம்எல்ஏ நான்கு முறை இருக்கிறார் மொத்தம் ஒம்பது தேர்தலை சந்திருக்கிறார் அந்த ஒம்பது தேர்தலை சந்தித்த ஒரு கே நேரு அவர்கள் அவருடைய அனுபவம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருடக்கு மேலே முப்பத்தைந்து வருட அரசியல் அனுபவம் அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இடம் இருக்கிறார் அவ்வளோ பெரிய சீனியர் அவருடைய மொத்த அனுபவத்தையும் எதில் பயன்படுத்தினார் என்றால் மக்கள் நலனிலாக இல்லை அவருடைய மொத்த சொ குடும்ப சொத்தையும் வளர்த்துருக்கிறார் அடுத்து இப்போ இந்த மூணு மாசமா நாலு மாசம் ஈடியிலிருந்து மூணு லெட்டர் வருதுன்னு நீங்கள் பத்திரிக்கையெல்லாம் பார்த்துருப்பீங்க ஏதாவது ஒரு சீனியர் இன்னைக்கு இருக்கிற தமிழக அமைச்ச அமைச்சர்களாக இருக்கிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி யாராவது ஒருத்தர் மக்கள் நலனை மற்றும் மக் அவங்களுடைய அனுபவத்தை மக்கள் நலனுக்காக செலவு பண்ண ஒருத்தரை சொல்லுங்க நீங்கள் களத்திற்கு போறப்ப நீங்க பேஸ் பண்ற முக்கியமான கொஸ்டின் இதாக இருக்கும் மக்களுக்கு தெளிவாக தெரியும் யார் வந்தால் நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு தெளிவாக தெரியும் நீங்கள் எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் இதை இதை பற்றி ஒரு நொடி கூட யோசிக்கவே வேண்டாம் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நம்ம எல்லாருக்கும் இது முதல் தேர்தல் இந்த முதல் தேர்தல் முத்தான தேர்தலாக இருக்கும் ஒரு நல்லவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு இந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக எல்லாருக்கும் ஒரு தேவையான ஒன்றாக இருக்கிறது கரூர் சம்பவத்தை எப்போ நம்மளுடைய தலைவர் தவித்த தவிப்பு நாங்கள் யாரும் அதை மறக்கவே முடியாது ஒரு நல்லவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் ஒரு நல்லவர் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார் அந்த நல்லவரை மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் இந்த இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும்தான் காத்திருக்கிறது நான் இப்போ சொன்ன மாதிரி நாற்பது சதவீதம் இல்லை அதற்கு மேலும் நமக்கு வாக்குகள் அதிகமாக வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அரசு இது இந்தியாவிற்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு அரசாக அமையும் இந்தியாவிற்கே முன்னுதாரணமான ஒரு அரசாக அமையும் யாரை எந்த துறையில் உட்கார வைத்தால் எந்த துறையில் யார் அமைச்சராக இருந்தால் அந்த மக்களுக்கு அந்த துறைக்கு நல்லது செய்வார் என்பதை தலைவர் தேர்ந்தெடுப்பார் ஒவ்வொரு நாளும் எங்களை எப்படி மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் மானிட்டர் பண்ணுவாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் தைரியமாக போய் வேலை செய்யுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளான ஆட்சி இந்த விஷயத்தில் இப்போ இல்லை கடைசி வரைக்கும் பறக்கும் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நீங்கள் நியூஸ் வேறு ஒப்பீனியன் வேறு நீங்கள் எல்லாமே பாருங்கள் நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கோங்க